பழனி வனப்பகுதியில் யானை ஒன்றும் இறந்ததும் அதிலிருந்து தந்தத்தை கடத்தியதும் பல மாதங்களாக வனத்துறையினருக்கு தெரியாமல் இருந்தது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஒரு கோடி ரூபாய்க்கு தந்தத்தை பேரம் பேசியபோது வனத்துறையினர் குற்றவாளிகளை கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பண்ணைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ராமு. மலைவாழ் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ராமு வனப்பகுதியில் தேன் சேகரித்து விற்பனை செய்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தேன் சேகரிக்க வனப்பகுதிக்குள் சென்றபோது அடர்ந்த வனப்பகுதிக்குள் யானை ஒன்று இறந்து கிடந்துள்ளது. இதையடுத்து இறந்து கிடந்த யானையின் தந்தத்தை அறுத்து எடுத்து வந்து தனது வீட்டில் மறைத்து வைத்துள்ளார். யானை தந்தத்தை விற்பனை செய்ய முயன்றுள்ளார். இதற்காக திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடியைச் சேர்ந்த சோமசுந்தரம் என்பவரிடம் யானை தந்தம் இருப்பதை கூறிய ராமு அதனை விற்பனை செய்ய உதவுமாறு சோமசுந்தரத்திடம் கேட்டுள்ளார். சோமசுந்தரம் யானை தந்தத்தை விற்பனை செய்வதற்காக வயலூரை சேர்ந்த கணேசன் என்பவரை தொடர்பு கொண்டு உள்ளார். இவர்கள் மூவரும் இணைந்து யானை தந்தத்தை விற்பனை செய்ய பல இடங்களில் முயன்றுள்ளனர். இந்நிலையில் யானை தந்தத்தை விற்பனை செய்ய மூன்று பேர் முயல்வது குறித்து தமிழ்நாடு வன மற்றும் வன உயிரினங்கள் குற்றத்தடுப்பு தனி பிரிவிற்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து வனத்துறையினர் கணேசன் மற்றும் சோமசுந்தரத்தை தொடர்பு கொண்டு யானை தந்தம் வாங்குபவர்கள் போல நடித்து பேரம் பேசியுள்ளனர். அப்போது ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தால் இரண்டு தந்தங்களையும் தருவதாக வனத்துறையினரிடம் விலை பேசியுள்ளனர். தொடர்ந்து யானை தந்தத்தை விற்பனை செய்ய கன்னிவாடிக்கு கொண்டு வருமாறு கூறியுள்ளனர். இதையடுத்து கணேசன் மற்றும் சோமசுந்தரம் இருவரும் யானை தந்தத்துடன் கன்னிவாடிக்கு சென்றபோது வனத்துறையினர் இருவரையும் கைது செய்தனர். தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் யானை தந்தத்தை அறுத்து எடுத்து வந்த ராமுவையும் கைது செய்தனர். தொடர்ந்து யானை தந்தம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பதை அறிய வனப்பகுதிக்குள் ராமுவை அழைத்துச் சென்று பார்த்தபோதா வனப்பகுதிக்குள் யானை இறந்து கிடந்ததற்கான தடயங்களும் எலும்புக்கூடுகளும் கிடந்தது. தொடர்ந்து
மூவரையும் கைது செய்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி வனச்சரகத்தில் வாட்சர், வனகாவலர், வனவர், வனச்சரக அலுவலர் என பலரும் பணியிலிருந்தும் வனப்பகுதியில் யானை ஒன்று இறந்ததும் அதிலிருந்து தந்தத்தை ஒருவர் வெட்டி கடத்தியதும் பல மாதங்களாக தெரியாமல் இருந்ததும் பொதுமக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பழனியிலிருந்து வணக்கம் தலைமுறை செய்தியாளர் ஆசிக் அலி. எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.